திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. சித் சபேசா சிவ சிதம்பரம். எல்லாம் வல்ல பாகம்பிரியாள் சமேத சங்கர ராமேஸ்வர பெருமான் பொன்னார் கழல்களை மனமொழி மெய்களால் பணிந்து போற்றி, நமச்சிவாய மூர்த்திகளின் பொன்னார் கழல்களையும் ஞானசம்பந்த பெருமானின் பொன்னார் கழல்களையும் முக்கரணங்களால் வெளுத்தி கொண்டு இருபத்தி நான்காவது சன்னிதானத்தை பணிந்து Shaivam.org பொறுப்பாளர்கள், அன்பர்கள் மற்றும் சிவனைய செல்வர்களுக்கு எனது அன்பு வணக்கங்களை கூறிக்கொண்டு இன்றைய சிந்தனைக்குள் செல்லலாம். இன்று நாம் சிந்திப்ப சிந்திக்க இருப்பது திருக்கள்ளில் என்ற தலம். இது தொண்டை நாட்டு தலம். இப்போது அந்த தலத்தை பற்றி சிந்தித்த பின்பாக பதிகத்தை சிந்திக்கலாம். வடமொழியில இதை வஜ்ரவனம் என்று சொல்லுவார்கள். சரி, அதற்கு அடுத்தாற் போல இன்னைக்கு வந்து பேச்சு வழக்குல எப்படி இருக்குன்னா திருக்கள்ளம் என்றும் திருக்கண்டலம் என்றும் இது சொல்லப்படுகிறது. பிருகுமுனிவர் வழிபட்ட தலம் என்று சொல்லப்படுகிறது. சுவாமி கோயில்ல உள்ள விமானம் வந்து தூங்கானை மாட அமைப்புல இருக்கு அப்படிங்கிறத பாக்குறோம். சுவாமியுடைய திருநாமம் வந்து சிவானந்தேஸ்வரர், அம்பாளுடைய திருநாமம் ஆனந்தவல்லி அம்மை. தீர்த்தம் வந்து சிவானந்த தீர்த்தமும் இருக்கு, நந்தி தீர்த்தமும் இருக்கு. அடுத்து ஞானசம்பந்த பெருமானால் பாடல் பெற்ற தலம் என்று இது நமக்கு சொல்லப்படுகிறது. சரி, இப்போது அந்த அளவிலே நாம் என்ன செய்யலாம், பதிகத்தை இப்போது பார்க்கலாம். முதல் பாடல். முள்ளின் மேல் முதுகூகை முரலும் சோலை, வெள்ளின் மேல் விடுகூரை கொடி விளைந்த கள்ளில் மேய அண்ணல் கழல்கள் நாளும் உள்ளும் மேல் உயர்வு எய்தல் ஒரு தலையே என்பது முதல் பாடல். அழகான பாடல். சரி, முள்ளின் மேல் அப்படின்னா முள்ளுடைய முள் இருக்கக்கூடிய மரங்களின் மேல், சரியா? அந்த மரங்களின் மேல இருந்து என்ன இருக்கு? கூகை இல்லையா? முது முதிய கூகைனா கோட்டான்கிற பறவை, அதெல்லாம் கத்துது. அந்த மாதிரி அந்த ஒலியெல்லாம் கேட்கக்கூடிய சோலைகள் சூழ்ந்ததும், வெள்ளின் மேல் அப்படின்னு வருது இல்லையா, அது வந்து விழா விழா மரத்தை குறிக்குது. அந்த விழா மரத்தின் மேல் என்ன இருக்கா? படர்ந்த கூரை கொடிகள் விளைந்து தோன்றுவதும் ஆகிய கள்ளில் அப்படிங்கிற இந்த தலத்துல எழுந்தருளி இருக்கக்கூடிய சிவபெருமான் திருவடிகளை, கழல்னு கொடுத்திருக்கு இல்லையா, ஆகு பெயராக திருவடிகளை குறிக்குது. அத நாளும் என்றதால் நாள்தோறும், உள்ளும் அப்படின்னா என்னது, நினையுங்கள், அப்படி நினைந்தால் உயர்வு எய்துதல் உறுதி என்று நமக்கு அறுதியிட்டு கூறுகிறார்.
அப்ப அந்த கள்ளில்ங்கிற தலத்தில் இருக்கக்கூடிய இறைவனுடைய கழல்களை தியானிக்க உயர்வெய்தலாம் என்பது நமக்கு ஒரு துணிவோடு எடுத்து நமக்கு காட்டியிருக்கிறார். இந்த ஒரு தலையேனா உறுதியோட துணிவோட சொல்றாரு அத அப்படிங்கிறத நம்ம பாக்குறோம். சரி, ஆஹ் உள்ளும் அப்படிங்கிறது தியானித்தலை குறிச்சிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டோம். சரி, இப்போது இரண்டாவது பாடல். ஆடலான் பாடலான் அரவங்கள் பூண்டான் ஓடலால் கலன் இல்லான் உரைபதியாய் காடலால் கருதாத கள்ளில் மேயான் பாடலாம் பெரியோர்கள் பரசுவாரே அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. என்ன சொல்றாரு? ஆடல் பாடல்களில் வல்லவராகவும், அரவம்னா என்னது? பாம்பு, பாம்பு பலவற்றை அணிந்தவரும் நாகாபரணர். அடுத்து ஓடலால் கலன் இல்ல, தலையோட்டையில் அன்றி அவர் அவர் நினைச்சா எப்படிப்பட்ட கலன் இல்லாம உண்ணலாம். அவருக்கு நம்மள மாதிரி மாயையாலான சரீரமும் கிடையாது, பசி கிடையாது, அதனால அவருக்கு உண்கலன் தேவையும் கிடையாது. இது வந்து நமக்காக, நம் பொருட்டு இதெல்லாம் உணர்த்துவதற்காக. அதனால பிரம்ம கபாலத்தையே கையில வச்சிருக்காரு, அதான் மண்டை ஓட்ட கையில வச்சிருக்காரு, அதான் ஓடலால் கலன் இல்லைன்னு சொல்லியிருக்கு. ஆக அதை சொல்லிட்டு அடுத்தபடியாக அவர் உரையணும்னா, இப்ப நம்ம பூலோகத்துல பார்த்தா இந்த இடத்துலதான் வசிக்கணும் அப்படின்னா நம்ம விரும்புறோம். அவர் நினைச்சா எங்கெல்லாமோ வசிக்கலாம். ஆனா அவர் வந்து எங்கதான் இருக்காராம்? சுடுகாடு. சுடுகாடுன்னா நம்ம ஊர்ல இருக்க சுடுகாடு கிடையாது. ஊழி காலத்துல எல்லாம் பஸ்பமானா அது எல்லாமே பொசுங்கி போனா சுடுகாடு தானே. அதுதான் அவர் எழுந்தருளி இருக்கக்கூடிய இடமாக கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்டவர் பெரியோர்கள்லாம் அருகிருந்து அவரோட ஆஹ் ஆமா அந்த கல்லிங்கிற அந்த தலத்துல இருந்து ஆமா அவர் என்ன செய்யறாரா, பெரியோர்கள்லாம் அருகிலிருந்து அவரோட புகழை பரவ இந்த தலத்துல உரையக்கூடிய பதியாக கொண்டிருக்கிறார் என்று நமக்கு எடுத்து காட்டப்பட்டிருக்கு. பரசுவார் அப்படின்னா புகழ்ந்து துதிப்பவர்கள் அப்படின்னு சொல்லப்படுது. அப்ப ஆடல் பாடல் உரைய உடையவன் உரைப்பதி கள்ளில், அதன் கண் மேயானுடைய பெருமைகளை பெரியார்கள் பேசுவார்கள் அப்படின்னு இந்த பாடலின் மூலம் எடுத்து சொல்றாரு. அரவம்னா நாகம், பாம்புன்னு தெரியும். கலன் அப்படிங்கிறது சாப்பிடக்கூடிய பாத்திரம், உண்கலன். பாடு அப்படிங்கிற சொல்லுக்கு பெருமை இல்லையா, பாடெல்லாம் அப்படின்னு வருது இல்லையா, பெருமை, இறைவனுடைய பெருமையை பெரியார்கள் பேசுவார்கள். வாயை திறந்தாலே அவரை பத்தி தான் பேசணும். வாக்கு உன் மணி வார்த்தைக்கு ஆக்கி இல்லையா, அழகா சொல்லியிருப்பார். சரி, அது மாதிரி. சரி, இப்போது மூன்றாவது பாடல். எண்ணார் மும்மதில் எய்த இமையா முக்கண் பண்ணார் நால்மறை பாடும் பரமயோகி கண்ணார் நீரணி மார்பன் கள்ளில் மேயான் பெண் ஆணாம் பெருமான் எம் பிஞ்ஞகனே என்பது பாடல். சரி, எண்ணார்னா நமக்கு தெரியும் யாரு, சிவபெருமான எண்ணாதவங்க பகைவர்கள், யாரு, முப்புராதிகள் தான்.
அதனால அவங்களுடைய மும்மதில்களையும், அந்த பகைவர்களாகிய அசுரர்களுடைய மும்மதில்களையும், இந்த மூன்று கோட்டைகளையும் அழித்தவர் இல்லையா? அப்படிப்பட்டவர் எப்படி இருக்கிறார்? பெருமானுடைய ஒரு சிறப்பு சொல்லப்படுது. இமையாத மூன்று கண்கள், வலக்கண் சூரியன், இடக்கண் சந்திரன், நெற்றிக்கண் அக்னி. இந்த மூன்று கண்ணையும் சுவாமி இமைக்கவே மாட்டார். சரி, அத சொல்லியாச்சு. அடுத்தால பண்ணார் நான்மறை பாடும் இல்லையா? இசையோடு கூடிய அந்த நான்கு வேதங்களை பாடி மகிழக்கூடிய பரம யோகி இல்லையா? பரமன்னா மேலான நமக்கு தெரியும். இப்ப மேலான யோகியாக இருக்கக்கூடியவர். கண்ணார் அப்படின்னா கண்களை கவரும் வண்ணம், நீரணி மார்பன்னா நல்ல திருநீற்றை அணிந்த மார்பை உடையவர். பெண் ஆண் அப்படின்னு இருபாலாக கருதும் உமையொரு பாகனாக, மாதோர் கூரனாக, மங்கை பங்கனாக, அழகாக அர்த்தநாரீஸ்வரராக இருக்கக்கூடிய பெருமான் கள்ளில் என்ற இந்த தலத்திலே எழுந்தருளி அருள்பாலித்துக் கொண்டு இருக்கிறார். அப்போ திரிபுரத்தை எரித்தவர் இல்லையா? திரிபுராந்தகர், அதுக்கெல்லாம் அந்தத்தை கொடுத்தவர், பரம யோகி. அவர் மூலம்தான் நமக்கு யோகத்தை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். மனசு ஒன்று படணும். அது அல்லாம யோகம் யோகம்னு சொல்றதெல்லாம் வேற, இந்த உடம்புக்காக செய்யக்கூடியதெல்லாம் வேற. அந்த உயிரானது இறைவன்ட்ட ஐக்கியமாகணும், அதுக்கு உண்டானது சிவயோகம்தான். அந்த சிவயோகம்தான் நமக்கு இறைவனை தரும், இறைவனை காட்டி அவரோடு நம்மை சேர்க்கும். அதனால அதை அழகா நமக்கு எடுத்து சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத நம்ம பாக்குறோம். அவர் கள்ளில் என்ற தலத்தில் எழுந்தருளி அருள்பாலிக்கின்றார். அவரே பெண்ணாக இருப்பார், அவரே ஆணாகவும் இருக்கிறார். எல்லாமே அவர் தானே. எல்லாம் சிவன் என்ன நின்றாய் போற்றி. பல முறை இதை நம்ம சிந்திச்சிருக்கோம். சரி, ஆஹ் கண் அப்படிங்கிறது அழகு. அதான் கண்ணார் அப்படிங்கும்போது அழகாக நீர் அணிந்திருக்கிறார் அப்படின்னு ஒரு பொருள். பிஞ்ஞகன் அப்படின்னா அழகான தலைக்கோலம் உடையவர். சுவாமியுடைய த தலைக்கோலம் ரொம்ப அழகா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கு. சரி, இப்போது நான்காவது பாடல். ஆஹ் பிறை பெற்ற சடை அண்ணல் பெடை வண்டு ஆளும் நரை பெற்ற விரி கொன்றைத்தார் நயந்த கரை பெற்ற மிடற்று அண்ணல் கள்ளில் மேயான் நிறை பெற்ற அடியார்கள் நெஞ்சுளானே. அற்புதமான கருத்தை சொல்லுது. முதல்ல என்ன சொல்லியாச்சு? சந்திரசேகர மூர்த்தி, பிறை பெற்ற சடை அண்ணல், பிறை சூடிய ஜடையை உடைய பெருமான்.
பெடைன்னு என்னது பெண், பெடை வண்டாலும் அப்படின்னு என்னது பெண் வண்டுகளோடு ஆண் வண்டுகளும் சேர்ந்து ஒலிக்க கூடி ஒலிக்கக்கூடிய நரவம்னு என்னது தேனு இல்லையா? நரை பெற்றன்னு வருது இல்லையா? அது வந்து தேன் நிறைந்த, நரைனா தேனு, அந்த தேன் நிறைந்த விரிந்த கொன்றை மாலையை, விரி கொன்றை தார், தார்னா மாலை, அந்த விரி கொன்றை தார் சொன்னா நல்ல விரிந்த கொன்றை மாலையை விரும்பி, நயந்தன விரும்பின்னு அர்த்தம், அதை விரும்பி சூடிய கரை மிடற்று அண்ணல், கரை பெற்ற மிடற்று அண்ணல் இல்லையா? கரைக்கண்டன் நீலகண்டன் இல்லையா? நஞ்சு அடக்குனதுனால இங்க ஒரு கரை, அந்த பெருமான் அந்த விஷக்கரை பொருந்திய கண்டத்தை உடைய பெருமானை இல்லையா? நிறை பெற்றனா மன நிறைவு வேணும் வாழ்க்கையில. ஒரு உண்பதிலும் நிறைவு வேணும், அத மாதிரி பருகுவதிலும் நிறைவு வேணும், இல்லறத்திலும் நிறைவு வேணும். அடுத்து சம்பாதிக்கிறது, எவ்வளவுதான் சம்பாதிக்க போறோம், எவ்வளவு சம்பாதிச்சாலும் மூணு வேளை சாப்பிடலாம், இல்ல ரெண்டு வேளை சாப்பிடலாம். எவ்வளவுதான் உடுத்த முடியும், எவ்வளவுதான் நகைகளை அணிய முடியும், எத்தனையோ வீடு வச்சிருந்தாலும் நமக்கு படுக்கிறதுக்கு ஆறு அடிதான் வேணும், அவ்வளவுதான் ஒரு மனுஷாளுக்கு இடம். அப்படி இல்லாம சில பேரை பார்த்தோம்னா எவ்வளவு நகையை வாங்கினாலும் அவங்கள்ட்ட ஒரு நிறைவே இருக்காது. அது ஆண்களும் இப்ப நிறைய நகைகள்ல விருப்பம் உள்ளவங்களா இருப்பாங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்திருக்கோம். பெண்களும் அப்படித்தான், கேட்கவே வேண்டாம். அதே மாதிரி ஆடையிலயும் அப்படித்தான், நிறைவே இருக்காது. இது இப்போ ஒரு ஆடை எடுத்தாங்கன்னா இதை விட கூடுதலான ஆடை எங்க கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சு அந்த கூட்டத்துல நான் தனியா தெரியணும் அப்படிங்கிற மாதிரி. அது மாதிரி நம்ம வசிக்கிறதுக்கு ஏற்ற நல்ல காற்றோட்டமும் வெளிச்சமும் இருக்கிற மாதிரி வீடு இருக்கணுமே தவிர அடுத்தவங்க எல்லாம் பார்த்து ஆச்சரியப்படுற மாதிரி வீடு இருக்கணும்னு ஒரு அவசியமும் கிடையாது. ஆனா அப்படித்தான் இப்ப எல்லாரும் ஆஹ் நல்ல ஒரு மாடர்னா ஒரு வீடு கட்டணும், நாகரிகமா இருக்கணும் இந்த வீடு பார்த்தா எல்லாரும் இது மாதிரி ஒரு வீடு நான் பார்க்கவே இல்லைன்னு சொல்லணும், அப்படி எதிர்பார்ப்போட. அப்ப அந்த மனசுல ஒரு நிறைவு வரல. அந்த வீட்டுல முதல்ல கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும், எல்லாரும் இப்படி சொல்றாங்க. நாள் பட்ட உடனே இதுக்கு முந்தின வீட்டுல எப்படி இருந்தோமோ அதே உணர்வு தான் வரும். அதுக்கு எதுக்கு போட்டு அவ்வளவு காசு செலவழிச்சு அந்த காசெல்லாம் அழகா சுவாமியோட திருப்பணிக்கு செய்யணும். எத்தனை கோயில்கள் நமக்கு பள்ளியிழக்கிற பெருமான் அவரோட கோயில்கள் எத்தனை கோயில்கள் நலிவுற்று சிதிலம் அடைஞ்சு இருக்கு. ஒரு கால பூஜை கூட பண்ண முடியாம எவ்வளவு ஒரு விளக்கு போட முடியாம ஒரு சுவாமி மேல ஒரு பூ இல்லாம எத்தனை கோயில்கள் இருக்கு. அப்ப அந்த மாதிரி கோயில்கள்ல திருப்பணி நடக்க நம்ம கொடுக்கணும். விளக்கு போட எண்ணெய் கொண்டு கொடுத்து விளக்கு திரி தீப்பெட்டி எல்லாம் கொண்டு கொடுக்கணும். பூக்கள்லாம் அழகா நம்மளால முடிஞ்ச பூக்கு இப்ப பாருங்க, தோட்டம் இருந்தாதான் பூ வளர்க்க முடியும்னு இல்ல, வீட்லயே வளர்க்கலாம். வீட்லயே எல்லாம் எனக்கு சிமெண்ட் தரையா இருக்கு, நான் என்ன பண்ணணும்னு யோசிக்க வேண்டாம். அழகா பையிலேயே செடிகள்லாம் வளர்த்து எல்லாம் பூ சாமிக்கு உண்டானது பூரா பறிச்சிடலாம். அப்ப அதெல்லாம் கொண்டு அருகம்புல் வளர்க்கலாம், வீட்டுல துளசி வளர்க்கலாம் இல்லையா, மல்லிகைப்பூ செடி, பிச்சி பூச்செடி, முல்லைப்பூ செடி, அதுதான் வடதிரு முல்லை தென்திரு முல்லை எல்லாம் இருக்க.
அதனால அவருக்கு முல்லைப்பூனா ரொம்ப உகந்த பூ, கொன்றை பூ எல்லாமே சுவாமிக்கு கொண்டு சேர்க்கலாம். சரி, ஆஹ் அருகம்போல் இல்லாத பூஜை வந்து அறபூஜை அப்படின்னு சொல்லுவாங்க. துளசின்னா எல்லாரும் பெருமாளுக்குன்னு நினைக்காங்க, விஷ்ணுவுக்கு மட்டும் இல்ல சிவபெருமானுக்கும் துளசி ரொம்ப முக்கியமானது. விநாயகருக்கு தான் ஆகாத தவிர சிவபெருமானுக்கு துளசி உண்டு பூஜையில. சரி, அப்ப அந்த மாதிரி அவருக்கு நம்ம என்னெல்லாம் சேர்க்கணும்னு கொண்டு சேர்க்கணும். அது நம்ம வந்து மனசுல கண்டிப்பா, ஏன்னா நம்ம உடம்பு நிலையற்றது, இந்த உலகமும் நிலையற்றது. இந்த நிலையில்லாத உலகத்துல வாழக்கூடிய இந்த நிலையற்ற உடலுக்கு போய் செலவழிச்சுக்கிட்டே இருக்கிறதுக்கு பதிலு நிலையான உயிருக்கு நன்மை தரக்கூடிய, நமக்கு முக்தியை தரக்கூடிய அந்த சிவபெருமான் எழுந்தருளி இருக்கக்கூடிய கோயில்களை பேணுவது நம் தலையாய கடமை. ஆஹ் கோயிலுக்கு போய் நம்ம உழவாரமும் செய்யணும் கண்டிப்பாக. பெருக்கிறது, முழுகிறது அல்லது கழுவுறது, அங்க இருக்கக்கூடிய விளக்கு மற்ற பாத்திரங்களை எல்லாம் துலக்கி கொடுக்கறது, பூ கட்டி கொடுக்கறது, அங்க இருக்க சுவாமியுடைய துணிகள் எல்லாம் வஸ்திரங்களை எல்லாம் துவைச்சு கொடுக்கறது, அந்த மாதிரி நம்மளால என்னென்ன கோலம் போடுறது, தினம் போய் என்னெல்லாம் முடியுமோ அதெல்லாம் செய்யணும். கோயிலுக்கு என்னென்ன தேவை, இப்ப நம்ம வீட்டுக்கு பார்த்து பார்த்து எல்லாம் வாங்குற மாதிரி அந்த கோயிலுக்கு என்ன வேணும்னு பார்த்து வாங்கி கொடுக்கணும். ஆஹ் சிவராத்திரிக்கெல்லாம் பாத்தீங்கன்னா நிறைய அடியார்கள் இந்த பொறுப்பை எடுத்து இந்த மாதிரி நலிவுற்ற சிவாலயங்களுக்கு போற சாமான்களை திரட்டி கொண்டு அந்த நாலு கால பூஜை நடக்கிறதுக்கு பிரயாசப்படுறாங்க. அது நம்ம எல்லாருமே செய்யணும். அந்தந்த நம்ம இருக்கிற பக்கத்துல இருக்க கோயில்களுக்கு நல்ல சிறப்பா பூஜை நடக்கணும், கும்பாபிஷேகம் நடக்கணுங்கிறத ஒரு விண்ணப்பம் மாதிரி வச்சு சுவாமிகிட்ட அதுக்காக பதியங்களை எல்லாம் படிச்சு என்ன தடை இருந்தாலும் நீங்கி அதுக்கு கும்பாபிஷேகம் ஆகியே தீரணும். அதுக்கு நம்ம என்ன ஆயத்தங்கள்லாம் பண்ணணும் அப்படிங்கிறத யோசிச்சு யோசிச்சு செய்யணும். ஏன்னா இந்த உலக புண்ணியம் ஒருத்தவங்களுக்கு படிப்பு செலவுக்கு கொடுக்கறது, சாப்பாட்டு செலவுக்கு கொடுக்கறது, அன்னதானம் பண்றது, இதெல்லாம் அந்த கல்யாணத்துக்கு கொடுக்கறது, இதெல்லாம் வந்து பசித்து உண்டு மீண்டும் பசிப்பானே உக்குன்ட்டு சித்தியார்ல சொல்லியிருப்பாங்க, சிவஞான சித்தியார்ல. அது மாதிரி காலையில சாப்பிட்டா திருப்பி மத்தியானம் பசிக்குது இல்ல, அந்த மாதிரி ஒரு பலனை கொடுத்துட்டு அந்த உலக புண்ணியம் அந்த பசு புண்ணியம் எல்லாம் இல்லாம போயிரும். ஆனா இவ்வளவு நேரம் நம்ம சொன்னோம் பாருங்க, இது பூரா பதி புண்ணியம், கோயிலுக்கு செய்யறது, அப்புறம் சிவாலயத்துக்கு செய்யறது, அது சிவ புண்ணியம், அது அழியாது. இந்த பிறவில செஞ்சாலும் அது கடைசியில நம்ம முக்திக்கு போற வரைக்கும் அது நமக்கு நன்மை பயக்கும். அதனால நம்ம அந்த மாதிரி பணிகளை விரும்பி செய்ய வேண்டும். அப்ப நமக்கு வந்து தேவையற்ற ஆசைகளை குறைக்கணும். அப்பதான் நிறைவு பெறும், மனசுல நிறைவு வரும். அப்படி இருக்க அடியார்களோட நெஞ்சிலதான் சுவாமி இருப்பாரு. சும்மா படோகமா பகட்டா இருந்துகிட்டு நானும் கோயிலுக்கு வாரேன், நானும் அடியாரு, நானும் இதெல்லாம் செய்யறேன்னு சொல்லி நம்ம பண்ணோம்னா அவர் பொக்கம் மிக்கவர் பூவும் நீரும் கண்டு நத்து நிற்பார் அவர் தம்மை நாணியேன்னு அப்பர் சுவாமிகள் சொல்வார்.
நெக்கு நெக்கு நினைப்பவர் நெஞ்சுள்ளே புக்கு நிற்கும் பொன்னார் சடை. யாரு உருகுறாங்களோ, இப்ப இதுல மன நிறைவோட இருக்கணும்னு ஞானசம்பந்த பெருமான் சொல்றாரு. மன நிறைவு இருக்கும்போதுதான் சுவாமியை நினைச்சு உருகும் மனசு வந்து காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கும். அந்த மாதிரி ஒரு உருக்கம் வரும்போது அழகா சுவாமி வந்து நமக்கு அனுகிரகம். அப்படிப்பட்ட நெஞ்சுதான் நெஞ்சம் உமக்கே ஏகாரம் கொடுத்து சொல்வாரு. இடமாக வைத்தேன் நினையாது ஒருபோதும் இருந்தறியேன். ஒருபோதும்னா நம்ம என்ன செஞ்சாலும் நினைச்சுக்கிட்டே இருக்கணும். நின்றாலும் இருந்தாலும் கிடந்தாலும் மென்றாலும் துயின்றாலும் விழித்தாலும் இமைத்தாலும் மன்றாடும் மலர்பாதம் மறவாமை பொருள்னு சேக்கிழார் சுவாமிகள் சொன்னது போல பெருமான நினைச்சுக்கிட்டே இருக்கணும். அத கண் இமைக்கிற நேரம் கூட எள்ளளவு கூட திணை அளவு கூட சுவாமிய நம்ம மறக்கவே கூடாது. மறந்தால் நமக்கு உய்வே கிடையாது ஆன்மாக்கு அப்படிங்கிறத மனதில் வைத்துக் கொண்டு அப்படி நல்ல நிறைவோட இருப்பாங்க இல்லையா? அப்ப யார் நெஞ்சில இருப்பாரு அப்படின்னா அவரையே நினைக்கக்கூடிய நெஞ்சு. நெஞ்சே நீ நினையாய் நிமிர் புன்சடை நின்மணலை மஞ்சாடும் மலை மங்கை மணாளனை நெஞ்சே நீ நினையாய்ன்னு சொல்வார் இல்லையா அப்பர் சுவாமியும். அப்படிப்பட்ட நெஞ்சிலதான் சுவாமி எழுந்தருளி இருப்பார் என்று அழகாக சொல்லி கள்ளில் மேயான் என் நெஞ்சுளான் என்று இந்த பாடல்ல சொல்லியிருக்காரு. ஆளும் என்ற சொல்லுக்கு ஒலிக்கும் அப்படின்னு பொருள். நரைனா தேனு, கரைனா விடம். அப்ப இது பிரதோஷத்துக்கு பஞ்ச பிராணத்துக்கு இந்த பாட்டை பாடலாம். மன நிறைவோட இருக்கணுங்கிற ஒரு விஷயத்த நமக்கு இதுல உணர்த்தியிருக்காங்க. சரி, இனி இதற்கு அடுத்த பாடல் ஐந்தாவது பாடல். விரையாலும் மலராலும் விழுமை குன்றா உரையாலும் எதிர்கொள்ள ஊரார் அம்மா கரையார் பொன் புனல் வே கள்ளில் மேயான் அரையார் வெண் கோவணத்த அண்ணல் தானே என்று சொல்லியிருக்கிறார். இடையில வெண்ணிறமான கோவணத்தை உடுத்த சிவபெருமான் நல்ல மனம் கமழக்கூடிய ஐந்து வகை மணப்பொருட்கள் அதனாலையும் மலர்களாலையும் அஹ் அதாவது சிறப்பு குன்றாத ஆஹ் புகழ் உரைகளாலும் ஊர் மக்கள் எல்லாம் எதிர்கொள்ளும்படியாக அழகானதும் பெரியதுமான கரைகளை உடைய பொன்னி நதியின் கிளையாறுகள் சூழ்ந்துள்ள கள்ளில் என்ற இந்த தலத்திலே எழுந்தருளி இருக்கிறார். அப்ப கள்ளில் மேயான் மணப்பொருட்களாலும் மலராலும் தோத்திர பாக்களாலும் ஊரார் எதிர்கொள்ளும் அண்ணலாக இருக்கின்றார் என்பது இந்த பாடலில் உணர்த்தப்பட்டிருக்கிறது. விரை என்றால் மனம். எண் வகை விரைகள் வந்து சங்க இலக்கியங்கள் எல்லாம் சொல்லப்பட்டிருக்கு. விழுமைனா பெருமை, உரைனா புகழ். சரியா? சரி, ஆக அவரை பொருள் சேர் புகழ் இருக்கு இல்லையா, அந்த அந்த தோத்திரங்களால் அவரை உரைத்து கொண்டே வர வேண்டும் என்பதை நமக்கு மீண்டும் வலியுறுத்தி சொல்லியிருக்கிறார். இனி ஆறாவது பாடல். நலனாய பலி கொள்கை நம்பான் நல்ல வலனாய மழுவாளும் வேலும் வல்லான் கலனாய தலையோட்டான் கள்ளில் மேயான் மலனாய தீர்த்தெய்தும் மாதவத்தோர்க்கே என்பது பாடல்.
சரி, இதுல என்ன சொல்ல வர்றாரு இந்த பாட்டுல அப்படின்னு பார்த்தா, மக்களுக்கு நன்மைகள் உண்டாக தான் பலி ஏற்கக்கூடிய கொள்கையனாகிய நம்பன். அவருக்கு என்ன வந்திருக்கு? அவரெல்லாம் பலியெல்லாம் ஏற்கணும்னு ஒண்ணும் கிடையாது. பிச்சாடனரெல்லாம் அவர் வரவே வேண்டாம், நமக்காகத்தான் வர்ற அதை செய்யறாரு. சரி, நம்பன் நம்புதற்கு உரியவன், நம்மை ஆள்பவன், சரியா? அப்படிப்பட்டவர். அடுத்து என்ன சொல்லியாச்சு? அழகான வெற்றியை தரக்கூடிய, இல்லையா? வலன்னா என்னது? வெற்றி. நலன்னா நன்மை, வலன்னா வெற்றி. அந்த வெற்றியை தரும் மழுவாள், அப்புறம் வேலு. வேலு வந்து முருகப்பெருமான்ட்டே இருக்கும், சுவாமிகிட்டே இருக்கும். ஆகியவற்றில் வல்லவராக. கலன்னா என்னது? உண்கலன் இல்லையா? அது அப்படிப்பட்ட அந்த தலையோடு, அந்த தலை பிரம்மனோட மண்டையோடு அதை உடையவரும் ஆகிய சிவபெருமான். மலன் அப்படின்னா மலங்கள். மலனாய தீர்த்து அப்படின்னா தன்னை எய்தக்கூடிய மாதவத்தோர்களின் மும்மலங்களை தீர்த்து அருள்பவர். இப்ப நம்மளுடைய மும்மலங்களை சுவாமியை தவிர வேற யாராலே தீர்க்க முடியாது. அவர் இயல்பாகவே பாசங்கள் நீங்கியவர், என் குணத்துல ஒன்று அவருக்கு. அதனால அவர்தான் நமக்கு தீர்த்து தீர்த்து அருள்வார் அப்படின்னு. இதுல தீர்த்துன்னா இல்லாம போயிரும்னு அர்த்தம் கிடையாது. அதோட வலிமையை வாட்டி விடுவார். அது அது வந்து செயல்பட முடியாது, அப்படி செய்து விடுவார். அது சுவாமி மட்டும்தான் செய்ய முடியும் அப்படின்ட்டு அழகா சொல்லியிருக்காரு. ஆனா அதுக்கு நம்ம வந்து சுவாமியை என்ன செய்யணும்? ஆஹ் தவம் செய்து வழிபட வேண்டும். சரிய கிரிய யோகத்தின் மூலம் வழிபட வேண்டும். சரியை தான் உளவார பணி, ஜபம், ப பதிகம் படிக்கிறது எல்லாம். கிரியைனா பூஜை பண்றது, யோகம்னா தியானம் பண்றது, பூஜையும் தியானமும். சரி, இனி ஏழாவது பாடல். ஆஹ் பொடியார் மெய் பூசினும் புறவின் நரவம் பொடியா ஊர் திரியினும் கூப்பிடினும் கடியார் பூம்பொழில் சோலை கள்ளில் மேயான் அடியார் பண்பு இகழ்வார்கள் ஆதர்களே என்பது பாடல். அப்போ அதாவது சுவாமி வந்து எப்படி இருக்காருன்னா, அந்த பெருமான், அதாவது அந்த முதல்ல அந்த தலத்தை வர்ணிக்கிறார். கடியார் அதாவது கடின மனம், மனம் கமலக்கூடிய அழகான பொழில்கள் சோலைகள் சூழ்ந்த அந்த கல்லிலில் எழுந்தருளி இருக்கக்கூடிய பெருமான் அடியவர்கள் திருநீற்று பொடியை உடலில் பூசினாலும் சோலைகளில் எடுத்த தேனை உண்டு திரிந்தாலும் பலவாறு பிதற்றினாலும் அவங்களோட மனம் வந்து இறைவன் திருவருளிலேயே அழுந்தி இருக்கும். அவங்களோட குணம் செயல்களை இகழ்பவர்கள் அறியாதவர்கள், அதான் ஆதர் அப்படின்னா என்ன, அறிவில்லாதவங்க அல்லது குருடர்கள் அப்படின்னு சொல்லலாம்.
சரி, அப்போ ஆஹ் உடம்புல திருநீற்று பொடிய அதான் பொடியா மெய் அப்படிங்கிறது உடம்பு, பொடிங்கிறது விபூதி, அதை பூசினாலும் அடுத்து என்ன சொல்லியாச்சு? புறவின் நரவம் இல்லையா? அழகாக அந்த தேனை குடிச்சாலும் சரி, அதான் உண்டு குடியா ஊர் குடிச்சாலும் சரி, ஆஹ் அப்படி குடிச்சிட்டு திரிந்தாலும் சரி, அப்புறம் கூப்பிடினும்னா பல்வாறு பிதற்றினாலும் சரி, அவங்க அவங்க சித்தம் போக்கு சிவம் போக்கு அவங்க செயலாம் அப்படி இருக்கும். அதை பத்தி நம்ம தேவையில்லாம விமர்சனம் பண்ண வேண்டாம் என்று சொல்லுகிறார். ஆனா அப்படி விமர்சனம் பண்றவங்க எல்லாம் அறிவில்லாதவங்க. அவர் எப்படி தெரியுமா, அவர் பெரிய சாமி கும்பிடுறாரு, அவர் எப்படி தெரியுமா இப்படியான்னு பேசுறவங்க எல்லாம் அறிவில்லாதவங்கள், ஆதர்கள் என்று சொல்லுகிறார். அப்ப கள்ளில் மேயான் அடியார்கள் நீரணிந்தாலும் தேனை குடித்து ஊர் திரியினும் கூப்பிடினும் அவர்கள் அவர்களை இகழ்வார்கள் கீழ்மக்கள். அதனால நம்ம அது கவலைப்படணும். ஏன்னா எத்தொழிலை செய்தாலும் ஏதவத்தை பட்டாலும் முத்தர் மன மோனத்தே இருக்கும் அப்படிங்கிற ஒரு ஞான நூல் செய்தியை நம்ம மனசுல அப்படியே வைத்துக் கொள்ளலாம். சரி, நரவம்னா தேன்னு நமக்கு தெரியும். சரி, கடினா மனம்னு பார்த்துட்டோம், குடியானா குடித்துன்னு பொருள் எடுத்துக்கிடணும். சரி, இனி எட்டாவது பாடல். திருநீல மலர் ஒன்கண் தேவி பாகம் புரிநூலும் திருநீரும் புல்கு மார்பில் கருநீல மலர் விம்மு கள்ளில் என்றும் பெருநீல மிடற்று அண்ணல் பேணுவதே. சரியா, என்ன சொல்லுகிறதுன்னு பார்க்கலாம். திரு அப்படின்னா அழகான, அழகான நீல மலர் போன்ற ஒளி பொருந்திய கண்களை உடைய தேவிங்கிறது யாரு? அம்பாள். அம்பாளை ஒரு பாகமாக கொண்டு புரி நூல்னா முப்புரி நூலும் திருநீரும் பொருந்திய மார்பு, புல்குன்னா பொருந்திய, பொருந்திய மார்புடையவனாக கருநீல மலர் விம்மு கள்ளில் இல்லையா என்றும் பெருநீல மிடற்று அண்ணல் பேணுவது. அதாவது கரிய மிடற்று அண்ணலாதான் பிரதோஷத்துக்கு, இது பஞ்சபுராணத்துக்கு அந்த அந்த கரு கரை கண்டம் இல்லையா, அந்த நீலகண்டத்தை உடைய சிவபெருமான் விரும்புவது கருநீல மலர்கள் மிகுதியாக பூத்துள்ள கள்ளில் என்ற இந்த தலம் என்று சொல்லியிருக்கிறார். அப்ப கள்ளிலே இறைவன் என்றும் பேணுவது, பேணுவதுன்னு என்ன, விரும்புவது அப்படின்னு புரிஞ்சு கொள்ளணும். சரி, இனி ஒன்பதாம் பாடல். வரியாய மலரானும் வையந்தன்னை உரியா உரிதாய அளந்தானும் உள்ளுதற்கு அங்கு அறியானும் அரிதாய கள்ளில் மேயான் பெரியான் என்று அறியா அறிவார்கள் பேசுவாரே அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதாவது சிவந்த வரிகளை கொண்ட தாமரை மலர் மேல் உறையக்கூடியவன் யாரு? பிரம்மன். அடுத்து வையந்தன்னை உரிதாய அளந்தான் அப்படின்னு சொல்றது உலகங்களை எல்லாம் தனக்கு உரியதாக்குமாறி அளந்த திருமாலும். உள்ளுதல் அப்படின்னா நினைத்தல், நினைப்பதற்கும் அரியவனாக விளங்கக்கூடிய பெரியோன் யாரு? நம் வணங்கக்கூடிய சிவபெருமான். அரிய தலமாக விளங்கக்கூடிய இந்த கள்ளிலில் எழுந்தருளி இருக்கின்றார்.
அறிந்தவர்கள் அவரைத்தான் பெரியோர்னு சொல்லுவாங்க. மகாதேவர் அவர்தான், மகாலிங்கம் அவர்தான் இல்லையா, பரஞ்சோதி அவர்தான், பரமயோகி பார்த்தோம். அதனால எல்லாவற்றுக்கும் மேலவர்க்கும் மேலவர்க்கும் மேலாக இருப்பவர் பெருமான் தான். அப்ப கள்ளில் மேயான் பெரியான் என்று அறி அறிவார்கள், அவரை போற்றி புகழ்வார்கள் என்று சொல்லுகிறார்கள். அறியாதவர்கள்லாம் ஒன்றும் பேச மாட்டாங்க. அப்ப அறிந்தவர்கள் தான் பெரியான்னு சொல்ல முடியும் என்று சொல்லுகிறார். வரி என்பது செவ்வரியை குறிக்கிறது. வையந்தன்னை ஒழிய ஆய அளந்தான் அப்படின்னா உலகத்தை உரித்தாக்க அளந்த திருமால் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். சரி, இனி பத்தாவது பாடல். ஆட்சிய பேய்களோடு அமணர் குண்டர் பேச்சிவை நெறியல்ல பேணுமின் பேணுமின்கள் மாச்செய்த வளவயல் மல்கு கள்ளில் தீச்செய்த சடையண்ணல் திருந்தடியே என்பது பாடல். சரி, இப்ப என்ன சொல்ற, ஆட்சிய பேய்கள்னா இகழத்தக்க பரிகசிக்கத்தக்க பேய்கள். அதாவது ஆட்சியம்னா ஹாஸ்யம்னு சொல்லுவோம் இல்லையா அந்த வடமொழியில, அதோட திரிபு. அப்ப அந்த இகழத்தக்க பரிகசிக்கத்தக்க பேய்கள் போன்றவர்களாகிய யாரு, அமணர்னா சமணர்கள், ஆஹ் குண்டர் அப்படிங்கிற போது பௌத்தர்களையும் குறிக்குது. அவங்க சொல்லக்கூடிய உரைகள்லாம் உண்மையானது, ஆஹ் அதாவது உண்மையான நெறிகள் அல்ல, அது நல்லதெல்லாம் மக்களுக்கு உணர்த்தாதது. அதனால அவங்களோட உரைகளை கேளாது விடுத்து பெருமைக்குரிய நீ வள வயல்கள்லாம் நிறைந்த கள்ளிலில் விளங்கக்கூடிய தீத்திரள் போன்ற ஜடைமுடியை உடைய சிவபெருமானோட அழகான திருவடி, திருந்தடின்னு இருக்கு இல்லையா, அந்த திருவடிகளையே பேணணும். திருவடி திருத்தாண்டகம் என்றே ஒண்ணு அப்பர் சுவாமி அருளி செய்திருப்பார். அதெல்லாம் சிந்திச்சுக்கிட்டே இருக்கணும் நம்ம, அப்பதான் திருவடி சிறப்பு நமக்கு புரியும். சரி, அப்போ புறச்சமைகளோட பேச்செல்லாம் நெறியற்றனவாக இருக்கும். கள்ளில் இறைவன் திருவடியை மட்டும் சிந்திங்க, மற்றதெல்லாம் தேவை கிடையாது. அவங்களோட விஷயங்களை எல்லாம் நீங்க பேணாதீங்க, கேட்காதீங்க. இறைவனை பேணுங்கள், பேணுங்கள் என்றால் விரும்புங்கள் என்று சொல்லியிருக்கிறது. சரி, அப்ப புறச்சமயங்களை விட்டு விலகி இருக்க வேண்டும் என்பதை கூறி இப்போது நிறைவு பாடல். திகை நான்கும் புகழ்காழி செல்வம் மல்கு பகல் போலும் பேரொளியான் பந்தன் நல்ல முகைமேவு முதிர்சடையான் கள்ளில் ஏத்த புகழோரும் பேரின்பம் புகுதும் அன்றே என்று சொல்லுகிறார். சரி, இப்ப என்ன அந்த பாடல் என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாம். திகை என்பது திசையை குறிக்கிறது. அப்ப திகை நான்குன்னா திசை நான்கு, நாலு திசையில இருக்கக்கூடிய மக்களால் புகழப்பெறக்கூடிய காளி என்பது சீகாழியை குறிக்கிறது. அந்த பதியில செல்வ வளம் நிறைந்த, செல்வம் மல்குன்னா செல்வ வளம் நிறைந்த, பகல் என்றால் சூரியன், அந்த சூரியனை போன்ற பேரொளியனாகிய யாரு, பந்தன். பந்தன்கிறது ஞான சம்பந்தன் அப்படிங்கிறதோட அஹ் அதாவது ஏகதேசமா அந்த நாமத்தை பந்தன்னு சொல்லியிருக்காரு. ஞான சம்பந்தன், பந்தன்கிறது ஞான சம்பந்த பெருமானை குறிக்கிறது. அவருடைய ஆஹ் நல்ல முகை, முகைனா அரும்பு இல்லையா? நல்ல நறுமணம் கமலக்கூடிய மலர் அரும்புகள் நிறைந்த முதிர்ந்த ஜடைமுடி உடையவராகியதான் முதிர் சடையன் அப்படின்னு சொல்லியிருக்கு. சிவபெருமானுடைய கள்ளில் என்ற இந்த தலத்தை அவர் போற்றி பாடிய இந்த திருப்பதிகத்தை பாடி ஏத்தினால், ஏத்துதல் என்றால் பாடி வழிபடுதல், புகழோடு பேரின்பமும் கிடைக்கும். நமக்கு ஆன்மாக்களுக்கு கிடைக்கக்கூடிய பேரின்பமும் கிடைக்கும், புகழும் கிடைக்கும் என்று நமக்கு அழகாக ஆற்றுப்படுத்தி இருக்கிறார். அருமையான பதிகம், நல்ல செய்திகளை எல்லாம் நமக்கு இதிலே எடுத்துரைத்தார். ஆக அவர் நமக்கு காட்டிய வழியிலே இந்த பதிகத்தை பாடி அதன் பலனை நாம் அனுபவிக்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு, இதற்கு உறுதுணையாக இருந்த குருவர்களுக்கும் திருவருளுக்கும் முதற்கண் எனது நெஞ்சார்ந்த நன்றிகளை சமர்ப்பித்து, அடுத்து Shaivam dot org பொறுப்பாளர்கள், அன்பர்கள் மற்றும் சிவநேய செல்வர்களுக்கும் எனது நன்றிகளை உரித்தாக்கி நிறைவு செய்கின்றேன். இப்போது வாழ்த்து பாடல். வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. சித்சபேசா சிவ சிதம்பரம். திருச்சிற்றம்பலம்.